தாமிரபரணி ஆற்றங்கரையில் முத்தாலங்குறிச்சி என்று ஓர் அழகிய கிராமம் உண்டு. இங்கு கவிராயர் கந்தசாமி புலவர் எனும் புலவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவரும் மிகத் தீவிரமான முருகபக்தர். இவருக்கு இரு கண்களிலும் பார்வை கிடையாது. இவர் பாடும் பாடலைக் கேட்க முருகப்பெருமானே நேரில் வந்து விடுவாராம். அவ்வளவு ஆசை இவரின் பாடலின் மீது. ஒருநாள் கவிராயர் கவி பாடிக்கொண்டிருந்தார். வெற்றிலை போடும் பழக்கம் இருந்து வந்தது. கவிராயருடைய வெற்றிலையை மெல்லும்போது அதன் எச்சில் முருகனின் பரிவட்டம் மீது பட்டுவிட்டது. அது திருச்செந்தூர் மூல்ஸ்தானத்தில் இருக்கும் மூலவர் பரிவட்டத்தில் தெரிந்தது. இதைக் கண்ட பட்டர் பதைபதைத்துப் போனார். இப்படி ஏற்பட்டது எப்படி என்று தெரியாமல் மனம் நொந்தார். அன்றிரவு பட்டரின் கனவில் முருகன் தோன்றி, பட்டரே, என் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவன் முத்தாலங்குறிச்சி கவிராயர் ஆவார். அவரும் பார்வையற்றவர். அவருக்குப் பார்வையளிக்க நான் முடிவு செய்துவிட்டேன். ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளி தோறும் என்னை தரிசிக்க அவர் நடந்தே வருகிறார். அவரை கூப்பிட்டு வந்து எனக்கு அணிவிக்கப்பட்டிருக்கும் மாலையிலிருந்து ஒரு பூவை எடுத்து அவர் ஒரு கண்ணில் ஒத்து எடுப்பீராக. அப்போது அந்த கண்ணில் அவருக்குப் பார்வை கிடைக்கும். மறு கண்ணை எப்போது முருகப்பெருமான் திறப்பார் என்று உங்களிடம் கேட்பார். அதற்கு அவரை பாஞ்சாலங்குறிச்சிக்குப் போகுமாறு சொல். அங்கே என் பக்தன் கட்டபொம்மன் அவருக்கு மறுகண்ணை திறப்பான் என்று கூறி மறைந்தருளிப் போனார். அடுத்த வெள்ளிக்கிழமை திருச்செந்தூர் வந்த கவிராயர் கடலில் நீராடிவிட்டு வந்தார். அவரைக் கண்டுபிடித்து முருகன் சன்னதிக்குக் கூட்டி வந்தார் பட்டர். முருகன் ஆணைப்படியே ஒரு பூவை எடுத்து கவிராயர் கண்ணில் வைத்து ஒற்றியெடுத்தார். பளிச்சென்று கண்ணில் பார்வை கிடைத்தது கவிராயருக்கு. இன்னொரு கண்ணின் பார்வை கிடைக்க நீங்கள் பாஞ்சாலங்குறிச்சி செல்லுங்கள், இது முருகனின் ஆணை என பட்டர் கூறியனுப்பினார். இதன்படி பாஞ்சாலங்குறிச்சிக்கு சென்றார் கவிராயர். கவிராயரிடமிருந்து விவரம் தெரிந்து கொண்ட கட்டபொம்மன் வியப்பில் ஆழ்ந்தார். மறுகண்ணை திறக்க என்னிடம் முருகன் அனுப்பினாரா என்று கேட்டு வியந்து நெகிழ்ந்து போனார். உடனே ஜக்கம்மாள் கோவிலில் பூஜைக்கு ஏற்பாடு செய்தார். பின் கவிராயரை ஒரு கையில் பிடித்துக் கொண்டு மறுகையில் உருவிய வாளுடன் கோவிலுக்கு நுழைந்தார். உருவிய வாளுடன் கட்டபொம்மனின் நிலை கண்டு அதிர்ந்து போனார் கவிராயர். என்ன இது, உருவிய வாளுடன் கோவிலுக்குள் வருகிறீர்கள் என்று சினந்து கேட்டும் விட்டார். புலவருக்குத்தான் கோபத்திற்கு குறைவிருக்காதே, அதே போல கேட்டும் விட்டார். கோவிலின் புனிதத்தை அவர் சிதைக்கிறாரே என்ற ஆதங்கம் புலவருக்கு. ஆனால் கட்டபொம்மன் ஏதும் பேசாமல் ஜக்கம்மா தேவிக்கு அணிவிக்கப்பட்டிருந்த மாலையிலிருந்து ஒரு பூவை எடுத்து கவிராயரின் மறு கண்ணில் வைத்து ஒற்றினார். என்ன ஆச்சரியம்! மறுகண்ணில் அந்தக் கண்ணும் பார்வை பெற்றது. கவிராயர் ஆனந்தப்பட்டாலும் கட்டபொம்மனின் ஒழுங்கினத்தால் மீண்டும் கோபப்பட்டார். நீ ஆணவம் பிடித்தவன், அதனால்தான் தேவியின் சன்னிதானத்திலும் அதிகார மமதையில் உருவிய வாளுடன் நிற்கிறாய் என்றார். அம்மனை அவமதிக்கும் உன்னால் எனக்கு கிடைத்த இந்த பார்வை எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று கூறியவர் கட்டபொம்மனின் வாளை பிடுங்கி தன் கண்ணில் குத்திக் கொள்ள முயன்றார். புலவருடைய கரம் பற்றி தடுத்தார் கட்டபொம்மன்.
கவிராயரே, நான் ஆணவத்துடன் வாளைப் பிடித்து வரவில்லை. முருகப்பெருமானின் உத்தரவுப்படி என்னால் உமக்குப் பார்வை வராது போனால் இந்த வாளால் என்னையே குத்திக் கொண்டு உயிர் துறக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் உருவிய வாளுடன் இருந்தேன் என்று நிதானமாகச் சொன்னார். கவிராயர் அப்படியே ஸ்தம்பித்துப் போனார். என்னது, உன் உயிரையே மாய்த்துக் கொள்ள நினைத்தாயா? நீ அல்லவா முருகனின் சிறந்த பக்தன்? என்னை மன்னித்து விடு கட்டபொம்மா, என்னை மன்னித்து விடு என்று கண்களில் நீர் ததும்ப கரங்கூப்பி சொன்னார். அப்போது முருகப்பெருமானின் அசரீரி கேட்டது. கவிராயரே, உமக்குப் பார்வை தர வேண்டும் என்றால் முத்தாலங்குறிச்சியிலேயே பார்வை கொடுத்த பட்டரும் கட்டபொம்மனும் என் கடமைகளைச் செய்ய பிறந்தவர்கள் என உமக்கு உணர்த்தவே இந்த திருவிளையாடலை யாம் நிகழ்த்தினோம். இந்த சம்பவத்துக்குப் பிறகு கவிராயரும் கட்டபொம்மனும் நெருங்கிய நண்பர்களானார்கள். கவிராயரைப் பார்க்க கட்டபொம்மன் முத்தாலங்குறிச்சிக்கு வந்தபோது அவர் தாமிரபரணி ஆற்றின் கரையில் குதிரையை நிப்பாட்டிய இடம் தற்போதும் வீரபாண்டியன் கசம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. அங்கிருக்கும் கோவிலில் அதுவரை முகில்வண்ணநாதராக திகழ்ந்த ஈசன் அதன்பின் வீரபாண்டீஸ்வர் என அழைக்கப்பட்டு வந்தார். தற்போது வீரபாண்டிய கசம் சிறு குட்டையாக மாறியிருக்கிறது. கட்டபொம்மன் உருவாக்கிய திருவிழா வழிபாடுகள் திருச்செந்தூர் ஆலயத்தில் அவரது வாரிசுகளால் இன்றளவும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றது. இறைவன் நம் மூலமாக ஒரு திருவுகளை நிகழ்த்த அருளுவதெல்லாம் சாதாரணம் கிடையாது. அவனை வணங்கிவிட்டோம் என்றிருப்போர்க்கெல்லாம் சாதாரண வாழ்நிலையே கழியும். அதைவிட ஒரு படி மேலே வந்து அவன் மீது பரிபூரண நம்பிக்கை வைத்துப் பாருங்கள். அவன் நம்மீது நம்பிக்கை கொணரும் பாத்திரங்களை நிகழக் காரணமாவான். அவன் மீது உயிரைவிட மேலான நம்பிக்கையை எவ்வளவு வைத்திருந்தால் கட்டபொம்மன் மீது முருகனுக்கு நம்பிக்கை பிறந்திருக்கும்.